மண்டபத்தில் நடக்கும் திருமணத்திற்கு பந்தங்கள் வரைக்கும் போய் கூறலாம் என்று ஜமாத்தில் முடிவு எடுத்திருக்குதா என்று கேட்கிறாங்க முதலாவது தமிழ்நாடு திருமணத்திற்கு ஒரு பாலிசி நம்ம எடுத்திருக்கிறோம் என்ன பாலிசி என்று சொன்னால் நபிகள் நாயகம் சொல்றாங்க குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் தான் திருமணம் அதாவது அதிகமான அல்லாஹுடைய அருளை பெற்று தருகிற திருமணம் என்று சொல்றாங்க அப்ப நம்ம தௌகை ஜமாத்து மக்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறது என்று சொன்னால் உங்க திருமணம் வந்து பரக்கத்தா இருக்கணுமா இல்லையா பரக்கத்து என்றால் என்ன குறைந்த பொருளில் நிறைந்த பயன் அடைகிறதுக்கு பேர் பரக்கத்து அப்ப அல்லாஹ் வந்து உங்களுக்கு தருவது எவ்வளவு கூடவோ குறையவோ எவ்வளவு தருகிறானோ அது உங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து விட்டு மிச்சப்படுற வகையில் இருக்கணும் அதுதான் பறக்கத்து அப்ப குறைந்த பொருள்ல எல்லா தேவைகளுமே நிறைவேறி விடுவது இந்த மாதிரியான ஒரு பறக்கத்து வேண்டும் என்று சொன்னால் திருமணத்தினுடைய செலவை கம்மி பண்ணுங்க குறைங்க என்று ரசூல் செல்லாசலம் சொல்றாங்க சிறந்தது சொல்லி அதே நேரத்தில் ஒருவருக்கு சக்தி வைங்க சக்தி இருக்கு சொன்னா ஆண் வீட்டில் பெண் வீட்டுக்கு இல்ல மணமகன் வீட்டாருக்கு சக்தி இருக்கு சொன்னா அவர் வீண் வரையும் பந்தல் லைட் அலங்காரம் அந்த மாதிரி பத்திரிகை அடித்தல் போன்ற தடுக்கப்பட்டதுக்கு செலவழிக்காம சாப்பாட்டுக்காக வேண்டி கூட செலவழிக்கிறதுக்கு அதாவது இருக்குமே ஆனால் ஒரு ஆட்ட அடுத்து விருந்து கொடுக்கலாம் அவருடைய சக்தி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு என்ன செய்யலாம் அவரு தன்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிஞ்சவங்க போறவங்களுக்கு விருந்து கொடுக்க நினைக்கிறார் இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதான்னா தடை செய்யப்பட்ட காரியம் இல்லை விருந்து கொடுத்தல் என்பது வலிமா என்பது இத்தனை பேருக்கு தான் கொடுக்கணும் ஐம்பது பேருக்கு மேலே அதிகமாக கூடாது என்றெல்லாம் மார்க்கத்தில் கிடையாது அப்ப ரெண்டு விஷயங்கள் வருது ஒன்னு வந்து வீணான செலவுகள் முற்றாக தடுக்கப்பட்டது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது ஊற வளர்ச்சி பந்தல் போடுவது சீரியல் விளக்கு போடுவது அது மாதிரி ஒளிபரப்பிகள் வைத்து கச்சேடிகள் நடத்துவது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன செய்கிறது தேவையற்ற விஷயங்கள் அது அது அனுமதிக்கப்பட்டதால் கருத முடியாது அதே நேரத்தில் திருமணத்தில் ரெண்டு போதனை நமக்கு இருக்கிறது ஒன்னு வந்து உங்களுக்கு பறக்கத்து வேணும்னு சொன்னா செலவு குறைங்க இது சிறப்பு அதே நேரத்தில் வசதி இருந்து திருமணத்துக்கு விருந்து போடுங்க இது ஒரு அனுமதி விருந்து விருந்து ஒரு இந்த போடுவது என்பதற்கு இவ்வளவு பேருக்கு தான் போடணும் தடை இல்லாதனால ஒருத்தர் வந்து அவருடைய சக்திக்கு உட்பட்டு அதிகமாக விருந்து போட்டாரையானால் அதை வந்து நம்ம பாவம்னு சொல்ல முடியாது ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு விருந்துக்கு மட்டும்தான் நான் செலவழிக்கிறேன் வேற வீணான எதுக்கு நான் காசு செலவழிக்கல விருந்து கல்யாணத்தை ஒட்டி நான் நிறைய பேருக்கு சாப்பாடு போட ஆசைப்படுறேன் சந்தோஷத்துல கொடுக்கறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரே ஆனால் நீ ஒரு பாவி என்று நம்ம சொல்ல முடியுமா அவர சொல்ல முடியாது ஆனா ஒன்னு சொல்ல முடியும் என்ன சொல்ல முடியும் நீங்க செய்யறது உங்களுடைய பறக்கத்தை குறைச்சிரும் நீங்க வசதி இருக்கு நீங்க செய்யறீங்க வசதியை விட பறக்கத்து உங்களுக்கு தேவை வரக்கத்து ரொம்ப அல்லாஹைய மறைமுகமான அருள் உங்களுக்கு வேணுமாக இருக்குமே ஆனால் திருமணத்தை கம்மியான செலவுல பண்ணுங்க அதை நபிகள் நாயகம் செல்லும் வந்து வலியுறுத்தி இருக்கிறார்கள் அதனால குறைந்த செலவுல திருமணம் செய்யறது நல்லது ஒன்னு அனுமதி ஒன்னு நல்லது ரெண்டு விஷயம் பெரிய அளவில் விருந்து கொடுப்பது வந்து அனுமதிதான் அது குற்றம் என்று சொல்ல முடியாது அதே நேரத்துல வந்து குறைந்த செலவுல திருமணம் நடத்துவது வந்து வரக்கத்தானது அப்ப ரசூர் செல்லா அலி செல்லம் அவர்கள் வந்து அதிகபட்சமாக ஒரு ஜெயினப அவர்களை கல்யாணம் பண்ணும் போது ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தார்கள் இது அதிகபட்ச விருந்து அதே நேரத்தில் மற்ற திருமணங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மாவு கொஞ்சம் தேன் அதை பேரட்சி மொழத்தை போட்டு பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்தார்கள் அதுதான் கல்யாண விருந்துங்கிறது கல்யாண விருந்துன்னா மட்டன் உயரணும் இறச்சி இறக்கணும் பிரியாணி தான் போடணும் அப்படிலாம் கிடையாது ரெண்டு பிஸ்கெட் கூட வலிமா விருந்தாக என்ன செய்யலாம் இருக்கலாம் திருமணத்தை ஒட்டி அவர் விரும்புகிற ஒரு சாப்பாட்டை கொடுக்கிறார் மஸ்ட் வந்து இறைச்சி அவசியம் என்பதெல்லாம் திருமண விருந்து இல்ல சட்டம் கிடையாது அப்ப அந்த மாதிரியும் ரசூல் சொல்லா அலை சொல்லம் காலத்தில் விருந்து கொடுத்திருக்கிறாங்க அதிகபட்சமா கொடுத்தது ஒரு ஒரு ஆடு இதை கொடுத்திருக்கிறாங்க இப்போ நம்ம ஒரு ஆடுங்கிற ரசூல்லாவே அதிகமா கொடுத்திருக்கிறாங்க அவ்வளவுதான் இருக்குது அந்த அளவோட வந்து அப்துல் ரஹ்மான் பெரிய பணக்காரர் அவருக்கும் அவளையும் ஒரு ஆட்டையாச்சும் அறுத்து நீ வந்து விருந்து கொடு என்று சொன்னார்கள் அந்த அந்த அளவோட நிறுத்திக் கொள்வது நல்லது என்கிற ஒரு போதனை சொல்றோம் என்று கேட்டால் வசதி பெரிய அளவில் விருந்துகளை கொடுத்தீர்களே என்ன செய்வான் அவன் அந்த மாதிரி கொடுக்க ஆசைப்படுவான் கடைசியில வட்டிக்கு வாங்கி கொடுப்பான் கடன் வாங்கி கொடுப்பான் அதாவது கல்யாணம் செஞ்சுட்டு பார்த்தா கடைசில கடனாளியா ஒருத்தன் நிற்பான் இருக்கப்பட்டவன் செய்யறதுனால ஊர்ல என்ன பழக்கம் கல்யாணம் ஆயிரம் பேருக்கு விருந்து கொடுத்தான் ஆகணுங்கிற மாதிரி அப்படி நாலு பேர் செஞ்சிட்டாங்க வைங்களேன் அதுதான் அந்த ஊர்ல எழுதப்படாத ஆயிரும் அப்படி ஆயிரும் பொழுது நடுத்தரமா இருக்கிறவங்க என்ன செய்வான் கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு நினைத்து கொண்டு அவங்கிட்ட சக்தி இல்லாம என்ன செய்வான் அதிகமா கொடுக்க ஆரம்பிப்பான் இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி அதிகமா விருந்து தான் பேர்லதான் பொண்ணுல வரதட்சணையை வாங்கணும் வாங்குற பழக்கம் அப்படித்தான் வந்துச்சு உங்க பேருக்கு விருந்து கொடுக்க காசு இல்ல கொஞ்சம் தாங்க அப்படி கேட்டுதான் அதுக்கப்புறம் வேற வேற ஜாமிச்சான் அதனால விருந்து உயர்நிலை உயர்நிலைக்குழு பல பல கட்டங்களாக கூடி பல மசூரா பண்ணி அப்ப என்ன பண்ணோம்னு கேட்டா நம்ம ஜமாத்தில் திருமணத்தை பதிவு செய்யறதாக இருந்தால் தவுத்துல வந்து நாங்க திருமணத்தை பதிவு செய்யறோம் அப்படின்னு யாராவது வந்தால் அதை வந்து இல்லாம சுண்ணத்தான முறையில அந்த கல்யாணம் நடக்குமே ஆனால் பதிவு செஞ்சுக்கிடுவோம் அதே நேரத்தில் விருந்து போடுறாரு விருந்துன்னா அதாவது வீண் விரயம் பண்ணாம குப்பையில் கொட்டுற அளவுக்கு போட்டு ஒரு ஆளுக்கு அஞ்சு கிலோ கறியை வச்சு அப்படிலாம் செய்வாங்க முழு கோழி அப்படிலாம் செய்யாம வீண் விரயமா இல்லாம ஆடை இல்லாம சாதாரணமான முறையில் ஒரு விருந்து கொடுப்பார்களே ஆனால் அது மார்க்கத்துல குற்றம்னு சொல்ல முடியாத காரணத்தினால அந்த மாதிரி கொடுத்து சுங்கத்தான முறையில் கல்யாணம் பண்ணுவார்களே ஆனால் பெண் வீட்டிலிருந்து இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பண்ணுவார்களே ஆனால் அதை பதிவு செய்து கொள்ளணும் அந்த திருமணத்தை பதிவேட்டில் பதிவு செஞ்சுக்கிறோம் அதே நேரத்தில் வந்து ஒரு மார்க்க பிரச்சாரகரை ஒரு ஆலிமை அனுப்பி இது போன்ற திருமணங்கள் நம்ம நடத்த வேண்டும் என்று உரை நிகழ்த்துவாங்க அதுக்கு ஆள் அனுப்ப மாட்டோம் ஏன் இது ஊக்குவிக்கிற விதமான ஒரு காரியம் இல்ல அனுமதிக்கப்பட்டு அவ்வளோவா நிக்கிறீங்க நீங்க அனுமதிக்கப்பட்ட ஒன்றை பொழுது இது போன்ற எல்லோரும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் பிரச்சாரத்திற்கு ஊக்குவிக்கிற விதமாக பேச்சாளர்களை நம்ம தரமாட்டோம் அதே நேரத்துல குறைந்த செலவில கல்யாணம் பண்ற பெரிய விருந்து இல்லாம அந்த திருமணங்களாக இருந்தால் பதிவும் செய்வோம் அதே நேரத்தில் பிரச்சாரம் போய் பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்க என்ன பறக்கத்துக்கு ஆர்வம் ஊட்டுறோம் அனுமதிக்கப்பட்டதுக்கு வந்து அதை ஒரு நிலை எடுக்கிறோம் அது சிறந்ததை வந்து ஆர்வம் ஊட்டுகிறோம் என்கிற வகையில திருமணத்தை ரெண்டா பிரிக்கிறோம் ஒண்ணு பெரிய அளவிலான விருந்து கொடுப்பார்களே ஆனால் அந்த திருமணம் வேற ஆடம்பரம் இல்லாம இருந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு உட்பட்டதாக இருந்து பெரிய அளவில் விருந்து கொடுப்பார்களே ஆனால் அந்த திருமணத்தை நம்ம தமிழ்நாடு தகுதி ஜமாத்தினுடைய பதிவேட்டில் பதிவு மட்டும் செய்வோம் அவங்களுக்கு ரெக்கார்டு கொடுப்போம் நடத்தி அதான் ஒரு ஆலிம அனுப்பி ஒரு தாயி அனுப்பி அது உரை நிகழ்த்த விஷயத்தை நம்ம கொடுக்க மாட்டோம் யாரு கொடுப்போம் குறைஞ்ச செலவில் நடத்துறவங்களுக்கு தான் கொடுப்போம் என்று ஒரு முடிவு எடுத்தோம் அப்ப இந்த குறைஞ்ச செலவு அதிக செலவு எப்படி முடிவு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்ச செலவு அதிக செலவு என்பதை நம்ம ஒவ்வொரு ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும் அதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டா அவங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சு கொடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்க வீடு இருக்கும்ல அதுக்குள்ள உள்ள விருந்து கொடுக்குறதா இருந்தா அது குறைஞ்ச செலவா தான் இருக்கும் அதை தாண்டி பெரிய மண்டபத்தை புடிச்சு அதுல ஊரை எல்லாம் அழைச்சி அது பெரிய விருந்து வச்சிடும் மண்டபம் வீடு ரெண்டா பிரிச்சிடும் வீட்டு அளவில் விருந்து கொடுப்பார்களே அது குறைந்த செலவில் உள்ள திருமணம் வரக்கத்தான திருமணம் ஊக்குவிக்கிற அளவுக்கு உள்ள திருமணம் என்ற அளவில் அதுல வந்து பதிவும் செய்வோம் பிரச்சாரம் செய்யறவரை அனுப்புவோம் இது வந்து ஒரு நிலைப்பாட எடுத்திருக்கிறோம் மண்டபத்தில் திருமணம் செய்வார்களையான விருந்து கொடுப்பார்களே ஆனால் அப்ப இவங்க இருக்குன்னு தெரிகிறது பேருக்கு தான் அந்த வீட்டில் சாப்பாடு போட முடியும் ஆனால் நான் ஆயிரம் பேருக்கு போட போறேன்னு சொல்லி சக்திக்கு மீறி பெரிய இடத்தை பிடிச்சி அதுக்கு வாடகை கொடுத்து அதுக்கு லட்சம் செலவு பண்ணி அப்படி எல்லாம் செய்வார்களே ஆனால் இதுதான் அதிக செலவுக்குரிய அளவு எடுக்கிறோம் செலவுர்ல மண்டபமே கம்மியான காசு கொடுப்பாங்க ஐம்பது ரூபாய்க்கு கூட மண்டபம் கிடைக்கும் ஊர் ஜமாத்துல கட்டி போட்டு வச்சிருப்பாங்க அது ஒரு பெரிய செலவு உள்ளதா இருக்காது அது மாதிரி இருக்குமே அந்த ஊரில் உள்ளவர்கள் அந்த ஊர்ல உள்ள கிளை நிர்வாகிகள் வந்து இது கம்மியானதுதான் அப்படின்னு ஒரு நற்சான்று கொடுப்பார்களே ஆனால் அப்ப அதையும் அதையும் போய் தாயிகள் போய் கலந்து கொள்வார்கள் என்று ஒரு நுணுக்கமான ஒரு முடிவை நம்ம எடுத்திருக்கிறோம் இந்த முடிவை வந்து நம்ம நீக்க உள்ள கிடையாது இந்த முடிவு இருந்துகிட்டு இருக்கிறது பெரிய மண்டபங்களில் திருமணம் நடத்தினார்களே பாவம் கிடையாது சொந்த மண்டங்கள் போய் சாப்பிட்டு வரலாம் மாதத்தில் இருந்து நிர்வாகிகளாக போய் இருந்து அதை அதை ஆதரித்து அந்த மாதிரியான ஒரு நிலையில் நம்ம என்ன செய்ய மாட்டோம் போக மாட்டோம் நம்ம சொந்தக்காரங்கள நடத்துறாங்களா விதத்துல இல்லாம இருக்குதா மார்க்கம் தடுத்த வேற காரியம் இல்லையா விருந்து மட்டும்தான் பெருசா இருக்குதா சிப்பிட்டு போயிட்டு போகுது அவர் தப்பு செய்யலை தவறான தடுக்கப்பட்டது செய்யல அனுமதிக்கப்பட்ட விட்டுட்டாரு என்பதற்காக போய் அந்த விருந்தில் சாப்பிடுவதற்கு தடை இல்லை கலந்து கொள்வதற்கு தடை இல்லை அதே நேரத்தில் வந்து இந்த வீட்டிலேயே கம்மியான தன்னுடைய வீட்டு அளவுல விருந்தை வைத்து பத்து பேருக்கு இருபது பேருக்கு ஐம்பது பேருக்கு கொடுத்து நூறு பேருக்குள்ள கொடுத்து அந்த அளவுக்கு செய்வாரையானால் இது பெரிய முன்மாதிரியா இருக்கும் சமுதாயத்துக்கு சமுதாயத்துக்கு என்ன இருக்கு எல்லாருமே இந்த அளவுக்கு செய்யலாமே கல்யாணத்துக்கு நம்ம யாருமே கல்யாணத்துக்குமே வாங்க தேவையில்லையே கல்யாணத்துக்கு கல்யாணம் சொத்து போத்து விற்க தேவையில்லையே நகனட்ட வித்து நம்ம செய்ய அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரட்சிய நம்ம ஏற்படுத்தணும் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தணும் மக்களுடைய திருமணத்தினால் ஏற்படுற சிரமங்களை மக்களுக்கு குறைக்கணும் என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுத்திருக்கிறோம் அதனால மண்டபங்கள் நடந்தா போய் கலந்து கொள்ளலாம் என்பதில் தவ மாற்றுகிறது கிடையாது ஜமாத்துக்கு மறுப்பு கிடையாது ஆனா அது வந்து பிரச்சாரம் செய்யற தாயி மட்டும் அனுப்ப மாட்டோம் என்ற வேறுபாட்டை வைத்து